ஹரஹரே சம்போ மகதேவா தேவா. மகாதேவா தேவா.
டேய் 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 டேய், அவன் அந்த நீட்ல போடுறான்.
ஆ ஆ ஆ
ஆலிங்கம் ஆதி சிவனே பரணி ஆதி வேண்டும் மூன்றாம் பரணி ஆதி வேண்டும் மூன்றாம் பரணி அடியவர் குறையை அடவா ஜெகதீசா பரமேசா இந்த அடியவர் குறையை தீர்த்திடும் சிவமே அரகரே.
அரகரே சம்போ மகாதேவா தேவா.
எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரும் காத்து ரட்சிக்கட்டும். நான் யார்? என்னுடைய பெயர் என்ன? இந்த வட்டமதுராபுரியில் ஒரு பகுதியில் சூரசேன மன்னனுக்கு மகனாக பிறந்து வசுதேவர் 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 என்ற பெயரோடு எனக்கு மூன்று தங்கைகள், ராதை, பிரதை, சாத்துவதி, அப்படி நான்கு பிள்ளைகளாக பிறந்து சீர சிறப்பு வாழ்ந்து கொண்டு வருகிறோம். இந்த வட்டமந்திராபுரியிலே உக்கிரசேன மன்னன் அஸ்தினாபுரியை சீரோ சிறப்புடன் ஆட்சி செய்து கொண்டு வருகிறார். அப்படி உக்கிரசேனன் அரசபையில் குல குருவாக இந்த வசுதேவர் சீரோ சிறப்புடன் என்னுடைய பணியை செவ்வன செய்து வருகின்றேன். அப்படி வருகின்ற நேரத்தில் இன்று இந்த வசுதேவரை காண்பதற்கு யாரோ வருவதோ தெரிகிறது.
வாடா வாடா வாடா.
வாடா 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 வாடா.
அந்த பூபதி வருகிறார். ஐயா, சதா நேரமும் உங்களுக்கு கல்வி போதித்த வசுதேவர் குடிலுக்கு வந்திருக்கிறோம்.
அவனை அவரை பார்க்க வேண்டும்.
இதுவரையிலும் கல்வி கற்றுக் கொடுத்த வசுதேவருக்கு
எத்தனை ஆண்டுகளாக கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்,
ஆனால் முழு காணிக்கை செலுத்தவில்லை.
இதுவரை செலுத்தவில்லையே.
அது ஐயா நம்ம கொண்டிருக்கார்.
செல்லுவதற்காக வந்திருக்கிறேன் நான். எங்க இருக்கிறார்? அமர்ந்து கொண்டிருக்கிறாரா? ஐயா,
யாரது? கம்சனா?
அமர்களை அமர்களை
இவன் யாரு?
தெரியவில்லையா? எனது காவலர் இருந்தார்.
ஒரு எட்டு வருஷமா இந்த கப்பல்ல சுத்திங்கிறங்க.
அர அரசபையில் கல்வி போதிக்க வரும்பொழுது ஜட்டி கூட இல்லாத நம்ம சுத்தி அந்த பையன் தானே அவன்?
அவனேதான் அவனேதான் இவன்.
மூஞ்சி சளி ஊத்தி கிடக்குமே, வயசு வயசு நக்கி கிடப்பனே நான் தாங்க.
டே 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 குழந்தையில நல்லா நல்லா தக்காளி பழம் போல தலை தள்ளு இருந்த, இப்ப ஏன்னா இழைச்சி ஓடா போயிட்டு
அது எவன் கண்ணு பட்டதுன்னு தெரியல. எடுத்த ரேச புளியா மரத்துக்குள்ள போய்க்கிறேன்.
தம்பி
நானாவது என் மனசுல கத்த ஊருக்கு ஊரு சொல்லிக்கிற வரேன். எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்பிரிக்கிறா தெரியுமா?
தம்பி, உடைய நல்ல மனதுக்கு ஆண்ட உன்னை எதுவும் செய்ய மாட்டான். நல்லா இருக்கு
அதான் செஞ்சுட்டாடாடா கொலகார பாவிங்க.
கர்த்தா.
ஐயா அமர்களையா,
ஆமா, அனுதினமும் உடைய அரசபைக்கு வந்து கல்வி போதிப்பதுடைய வழக்கம். இன்று கம்சன் என்ன தேடி வந்திருக்கானே?
காரணம் இருக்கிறது.
காரணம் இருக்கிறது. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
காரணம் அமர்ந்து சுவாமி, அமருங்கள். ஐயா அமருங்கள். பார்த்தவுடனே எல்லாம் தோன்றுகிறது.
ஆ? எப்படி
எத்தனை ஆண்டு காலமாக எனது இல்லத்தில் கற்றுக் கொண்டிருக்கிறார் கல்வியை.
நமக்கெல்லாம் கல்வி போதித்திருக்கிறார்.
ஏண்டா டே வயசானவன்டா, தாங்காதுடா.
ஒரு அதிர்ச்சிங்க தாங்குற அளவுக்கு நாங்க பாத்துக்கிறோம்.
எனக்கு தேவை சிரிக்கும் போது அந்த சிரிப்புலயே எனக்கு
குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க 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 வாழ்க. அதான் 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 வாழ்க வாழ்க வாழ்க.
குருவாக குருவே துணை.
சுவாமி,
துணை துணை.
வாழ்க வாழ்க வாழ்க
நல்லா நல்லா நல்லா.
வாழ்க வாழ்க வாழ்க.
குரு வாழ்க குரு எந்த குலமதில் நீ துணிய குலமதில் நீ என்று புகழ்
குருவாழ்க குருவே துணை துணை
டேய் டேய் டேய்.
துணை.
பலே பலே
மாதா பிதுகுரு தெய்வமே துணை.
அடடா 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 அடாடா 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 அடாடா.
வாழ்க வாழ்க வாழ்க.
கட்டிய நீ சொல்லும் குல குருவாகிய குரு வாழ்க.
குருவாக குருவே துணை துணை. ஆ.
பார்த்தீங்களா பணிவை?
டாய் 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 டாய்.
மாதா பிதா குரு தெய்வம், இதை எதிர்த்து போதித்ததே நீங்கள் தானே.
குரு ஆமாப்பா.
இப்பேற்பட்ட பணிவு யாருக்காவது வருமா?
சார், என்னுடைய பாதத்தை பணிந்ததால் நீ இன்று போல் என்று நலமாக வாழ வேண்டும் எழுந்திரு.
நாட்டுக்கு மன்னனாக இருந்தாலும் கற்றுக் கொடுத்த குருவை மறக்கக்கூடாது.
குருவுக்கு என்ன பார்த்தனையடா?
மறக்க முடியுமா? என்னென்ன மறக்க முடியாதே.
டேய், எத்தனையோ மாணாக்களுக்கு நான் கல்வியை போதித்திருக்கின்றேன்.
உண்மை.
இப்படிப்பட்ட நல்ல உள்ள படைத்தவன் குருவுக்கு என்ன மரியாதைடா? டே டே டே, இதை நான் இதுவரையிலும் நான் பார்த்ததே கிடையாது.
இந்த வட மதுராபுரியை ஆளக்கூடிய கம்சபூபன் கல்வி கற்றுக் கொடுத்த குலகுருவாக விளங்கக்கூடிய வசுதேவர்
இங்கு பேச ஐயா, அமர்ந்து பேசுங்கள்.
ஆமா ஆமா, என்றும் இல்லாமல் இந்த வசுதேவரை நாடி வந்த காரணம் என்னவோ?
ஐயா எதற்காக வந்திருக்கிறார்?
ஆகையால் இன்னும் நாடி வந்திருக்கிறேன். எங்கள் குலத்தில் நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக
பல ஆண்டு காலமாக
பல
ஆனா அன்று முதல் இன்று வரை உங்களுக்கு இதுவரை ஒரு காணிக்கை செலுத்தவில்லையே.
ரொம்ப கத்தி பேசாதடா.
யாரு அது வந்து கரெக்டான பேசல பிடிங்க.
கற்றுக் கொடுத்த குரு அல்லவா? உங்களுக்கு குரு காணிக்கை செலுத்த வேண்டும் என்பதற்காக
இந்த குருவுக்கு குரு காணிக்க தர வேண்டும். அதற்காக உடைய அரசவைக்கு என்னை அழைத்து செல்ல வந்திருக்கீங்க. இது நாள் வரையிலும் கல்வியை போதிக்க பலனை எதிர்பார்த்து நான் கல்வி போதித்ததே கிடையாது.
நீங்கள் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக குரு காணிக்கை, சிறு சிறு குரு காணிக்கை.
ஓஹோ,
ஆமாம், என் தந்தை ஏதாவது கொடுத்திருக்கிறாரா உனக்கு?
அவனா எச்சத்தி வாங்கி தர மாட்டான்.
ஏய், எங்க அப்பா பத்தி பேசுறதுனால ஒரு பாய் அவரு.
கப்சா, நீ ஏன் என்னை நாடி வந்து
ஆகையா
உக்கார டேய்.
உன்னுடைய அரசவை கழத்தி எனக்கு குரு காணிக்க தர வேண்டும் என்று கூறும் பொழுது அதற்கு நான் தடை கூற முடியுமா?
அப்படியா?
நீ கூறியவாறு உன்னுடைய அரண்மனைக்கு இது கொண்டே வருகின்றேன்.
எதை கேட்டாலும் தடையின்றி நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று என் கரத்தில் நீங்கள் சத்தியம் செய்து தர வேண்டும்.
எதை கேட்டாலும் அப்படியா?
உண்மைதான் ஐயா.
ஆமா, சத்தியம் செய்து கொடுத்தால்தான்
கொடுக்கக்கூடிய குரு காணிக்கையை நான் பெற்றுக் கொள்கிறேன் என்று கரத்திலே ஒரு சிறிய சத்தியம்
சத்தியம் எனக்கு
என்னடா இது? ஏதோ பொன் பொருள் தருவாய், அதை வைத்துக் கொண்டு இந்த வயதான காலத்தில் வாழலாம், வாழ்க்கையை நடத்தலாம் என்று நினைத்தது உண்டு. ஆனால் எதை கேட்டாலும் தருகு பெற்றுக் கொள்வது சத்தியம் செய்து தர வேண்டும்.
சத்தியம் செய்து தர வேண்டும். நீங்கள்
என்னடா சத்தியம்?
செய்து கொடு. அப்புறம் அடிக்கிற அளவுக்கு வச்சுக்காத, பட்டு கொடுத்துரு.
யாரா
எங்களைத்தான் நாங்களே கோவப்பட்டு மாத்தி மாத்தி அடிச்சுப்போம்.
நீங்களாச்சுங்க என்ன மெட்டலா நீங்க?
சத்தியம் தானே கேட்கிறா.
கப்சா, நீ யார்? என்னுடைய மாணவன் மாணவன் நீயே மனம் வந்து இந்த குரு காணிக்க தரும் பொழுது அதை வேண்டாம் என்று மறுக்க முடியுமா?
வாரி வாரி கொடுக்க போகிறேன் உனக்கு.
எதை கேட்டாலும் எந்த பொருளை தந்தாலும் அதை தடையின்றி பெற்றுக்கொள்வேன். இதுவே சத்தியம்.
ஆ, ஆனந்தம் எங்களுக்கு ஆனந்தம்
எதுவா இருந்தாலும் எத்தனை என் வீட்டுக்கு கொடுங்க, நான் வரேன்.
இருப்பா. இரு, இதுக்கப்புறம் தான் கதையே இருக்குதுங்க. வாங்க
சத்தியம் செய்து கொடுத்துட்டேன். எந்த பொருளாலும் வீட்டுக்கு எத்தனை கொடுப்பா, நான் வீட்டுக்கு போறேன். நிக்க வயசான காலத்தை நிக்க முடியலடா.
இருப்பா. ஐயோ,
முதலில் நான் எதை கொடுத்தேன்னு கேட்க வேண்டும் அல்லவா நீ?
என்ன பொன் பொருள் கொஞ்சம் கொடுக்க போறீங்க?
ஏய்,
என்ன அரிசி பருப்பு கொஞ்சம் கொடுத்து அனுப்புவீங்களா?
பொண்ணோ பொருளோ கிடையாது. உங்களுக்கு தேவைப்படுங்க. இப்போ வயசான காலத்துல தண்ணி மொண்டு கொடுக்க ஆள் தேவையில்லையா?
ஐயோ, டேய், நீ பேசும் வார்த்தையில் ஏதோ சூட்சமம் இருக்கிறது.
என்ன நடக்க போகுது பாரு. இப்போ
இவனை பார்க்கும்போது தான் பயமா இருக்குது.
எத்தனையோ பேர்கள் எத்தனையோ குருக்கள் கல்விகளை போதித்திருக்கிறார்.
ஆ,
ஆனால்
எந்த பொருளை கேட்டாலும் தடையின்றி பெற்றுக் கொள்கிறேன் என்று உனக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன்.
ஆமா,
ஆமா, என்ன பொருள் தான் கொடுக்க போறேன் எனக்கு?
நான் உனக்கு கொடுப்பது நாடல்ல, நகரம் அல்ல, பொன்னல்ல, பொருள் அல்ல. நான் கொடுப்பது குரு காணிக்கை என்ன தெரியுமா?
என்ன,
எனது தங்கங்களை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்க போகிறேன்.
என்னடா கல்யாணம்னா சிரிப்பா பாடு போல அழறானா?
ரெண்டு தங்கைகளை தர சொல்ற அழுகுறானா?
உன்னுடைய தங்கைகளை எனக்கு திருமணம் செய்து கொடுக்க போறீங்களா?
டேய், ரெண்டும் சூப்பர் பிகருங்கடா.
என்ன, நானோ வயதானவன், தேவகியோ ரோகிணியோ சின்ன சின்ன பச்சிலை குழந்தைகளடா. அந்த குழந்தைகளுக்கு கல்வி போதித்த ஒரு ஆசான் பெற்றெடுத்த தந்தைக்கு சமண்டா அண்ணா. அந்த குழந்தைகளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
ஐயா, இப்ப எல்லாம் குடிகாரனா இருக்கிறாங்க, ஊத்தி கல்லனா இருக்கிறானுங்க. ஒருத்த ஒருத்தவனுக்கு ஆண்மையே கிடையாது.
ஐயோ,
ஹாஸ்பிட்டல் வந்து கிடக்குறாங்க. சதா நேரமும் சித்த மருத்துவத்துக்கு இருக்கிறாங்க.
வயசானவன் தான் நானு.
அந்த வயசானவங்களுக்காக வயசான கடுகு சிரித்தாலும் காரம் போகுமா? உனக்கு காரம் இன்னும் போகவில்லை.
ஆண்டவா, இறைவா, இறைவா, இது எவன் ஐயா?
என்னோட தகையிலேயே எடுத்துக்கொள்.
எனது வாழ்வே அழிந்ததையா.
அழித்ததையா?
ஐயா.
இறைவா, இது என்ன
இறைவா இறைவா. ஆ.
சதியமதன் குழந்தை ஐயா, சாய்க்கும் புயல் ஆனதையா. இறைவா, வாழ்நாள் முழுவதும் என்னை நாடி வரும் மாணாக்களுக்கு கல்வி போதிக்க வேண்டும், என் வாழ்க்கையை அதையிலேயே கடத்திட வேண்டும் என்று நினைத்தேனே. இந்த வயதான காலத்தினுடைய சின்ன சிறு உடைய தங்கைகளை திருமணம் நான் செய்து கொள்ள வேண்டுமா? இதை உலகம் ஏற்றுக்கொள்ளுமா? அந்த ஆண்டவன் இதை ஏற்றுக்கொள்வானா? இறைவா, ஆண்டவா,
குருவே, என்ன ஆனது?
எனது வாழ்க்கையை அழிந்ததையா,
குருவே,
வாழ்வே சதியும் அதற்கு உடந்த ஐயா,
ஆமே,
சதியும் அதற்கு உடந்தையா,
சதியும் அதற்கு உடந்த ஐயா, சாய்க்கும் புயலாய் ஆனதையா.
விதியும் மதியும் சேர்ந்ததையா, எனது வாழ்க்கை அழிந்ததையா ஐயா.
இப்படி ஒரு மனுஷன் அவரு
ஆண்டவா, கன்று வயிறந்த தாய் பசு போல ஆண்டவா,
கண்ணினை இழந்த பசுவினை போல
கன்றுமை இழந்த தாய் பசு போல கலங்கி வாழ காலமோ
ஆனதையா, விதியும் மதியும் சேர்ந்ததையா, எனது அழிந்ததையா ஐயா.
எமது வாழ்க்கை அழிந்தது. ஆ
ஆண்டவா, இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? கம்சன் இந்த குல குருக்கு ஏதோ பொன் பொருள் குரு காணிக்கா தருவான் என்று நினைத்தேனே, என்ன பொருளை கேட்டாலும் அதை தடையின்றி பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சத்தியம் செய்து வாங்கி கொண்டாரே. தேவகி ரோகிணியா சின்னம் சிறு குழந்தைகள், பச்சிலும் மாறாத குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு கல்வி போதிக்கும் தந்தையாச்சு, இந்த குல குருவாச்சு. அந்த குழந்தைகளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
செய்து கொள்ள வேண்டும் நீ.
டேய்
அதுதான் எனது குரு காணிக்கை.
நான் சொல்வதை கேளு.
சொல்வதை கேளுங்க சுவாமி, சொல்வதை கேளுங்கள் சுவாமி.
டேய் வாடா.
நாவா
என்னடா லவடி கபால்னா எவனா வாஜாருக்கு யாருன்னா இப்படி செய்வாங்களா?
என்ன
ஒரு கற்று கொடுத்த குருவுக்கு உடன் பிறந்த தங்கைகளை கூட்டி கொடுக்குறான் பாடு. தாலி கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறானே.
என்னடா வார்த்தை பேசுற டேய்? குரு காணிக்கைக்கு செலுத்த போகிறேன்
ஆகையா
இதுவரை யாராவது இப்படிப்பட்ட காரியத்தை செய்திருக்க முடியுமா?
யாருமே செய்யலடா பாடு, யாருமே செய்யல.
நான் செய்ய போகிறேன்.
கல்வி கற்கும் போது நீ நல்லவனா தான் இருந்த. இப்ப நான் கூட எப்படி கூட்டு சேர்ந்தியோ அப்போ
ஏய், இந்த வடமதுராபுரி நாட்டை கம்சனுக்கு ஒப்படைக்க மாட்டேன் என்று உரைத்தார் இந்நாட்டு மன்னர் உக்கிரசேனன்.
எப்படி இருக்காரு, எப்படி இருக்காரு பாரு.
அவனையே காராகரகத்தில்
அடவா!
சிறையில் அடைச்சு விட்டேனா?
பெத்தெடுத்த தந்தைக்கே இந்த நிலைமை என்றால் கல்வி கற்றுக் கொடுத்த ஆசா இந்த திருமணம் நடக்கவில்லை, இந்த நாட்டை தவிடுபொடியாக்கி விடுவோம்.
ஏய், அட பாய்ங்களா,
ஏன்னா நாங்க ரைஸ் மில்ல வேலை செய்யறவங்க. இவன் நொய்ய பிடிக்கிற ஆளு, நானு தவிடு தள்ளுற ஆளு.
ஆமா, அதான் வேலை எனக்கு.
ஏய், ராமாபுரம் நெல் அளவுல பேர் போன ஊரு.
ஏய், திருமணம் செய்து கொள்ள முடியுமா?
செய்து கொள்ள முடியுமா முடியாதா?
வேண்டாம்.
முடியாது, முடியாது, முடியாது,
முடியல.
சுவாமி, இறுதியான முடிவு என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது.
முடியாது, முடியாதா?
சொல்வதை கேள், என் தங்களை ஏற்றுக்கொள்.
முடியாது.
முடியாது. பாருடா, முந்தனை திட்டோடு கொள்கிறேன்.
ஏய், ஏய், ஏத்துரு, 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 ஏத்துரு.
அட பாவிங்களா, ஆரம்ப ஆரம்பத்துல வரும்போது குலகுன்னு காலில் விழுந்து கும்பிட்டானுங்கய்யா.
என்ன அழுவுற? ஏன் அழுவுற?
சத்தியம் வாங்கின அடிக்கிறவங்க படுபோ. ஐயோ, இதுக்கெல்லாம் காரணமே நீதான்டா.
என்ன எதுக்காக அழுவாத? அழக்கூடாது, அழக்கூடாது.
ஒரு வாதியாரு ஒரு பையன் பீடியை நம்மளை பார்த்து மறைக்கிறான்னா அதை கேட்க கூடாது.
ம்
கேட்டா அப்புறம் வாதியார் எதுக்கே பிடிப்பான்.
என் அதான் மரியாதை, அதான் மரியாதை.
தெரியுமா தெரியாதா?
என்ன செய்வது? இந்த குலகுரு சத்தியம் செய்து கொடுத்து விட்டேனே. செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றவில்லை என்றால் நான் செய்கின்ற இந்த தொழிலுக்கு மரியாதையே இல்லாம போய்விடுமே.
ம்
சரி போகட்டும்.
ம் ம் சொல்.
கம்சா, நீ அடிக்கிற ஒவ்வொரு அடியும் என்னால் தாங்க முடியாது.
தாங்க முடியவில்லை.
இருந்தாலும் உடைய இரு தங்கைகள் இந்த திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்தால்
திருமணத்தை சம்மதிக்கிறாயா?
சபாஸ் சபாஸ்.
நான் திருமணம் செய்து
அடடடடடடா.
அவர்கள் என்ன தெரிவிக்க வேண்டும்? ஏய், திருமணம் என்ற வார்த்தை சொல்லிவிட்டாலே போதும், என் தங்கைகள் சந்தோஷமாக இருப்பார்கள்.
குதிப்பாடுங்க கீழே மேலையும் ஒன்னா வெளியே.
ஆனால் மாப்பிள்ளை யாருன்னு உன்னை தெரிந்தால் போதும், இன்னும் சந்தோஷமாக இருப்பார்கள். என்னை அப்படியே கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் தருவார்கள். நீ தான் மாப்பிள்ளை சொல்லிவிட்டாலே. இப்படிப்பட்ட சந்தோஷம் என் தங்கைக்கு. உன்னை பார்த்தாலே என் தங்கை பிடித்து விடடா.
ஆகையால்
இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைத்து வாங்க.
இந்த மாப்பிளை கோலத்தோடு வருகின்ற வெள்ளிக்கிழமை தாலி அறக்கணும்.
என்ன பேசுற?
தாலி வாங்கணும் ஐயா, தாலி கட்டத்துக்கு
மாப்பிள்ளை கோலத்தை தயாராக இருக்க வேண்டும். நீ சந்தோஷம். உட்காரு. டேய் உட்காரா.
இங்கே உட்காந்துருமா?
எனக்கு உட்கார.
உக்கார். பார் பனி பெய்யுது.
ஏய் எந்திரா.
ஆ அப்படியே தான்.
ஏய் வர சொல்றேன். என் தங்கையில வர சொல்ல சீக்கிரம் போடா.